முக்கனிகளில் ஒன்று மாம்பழம். மாம்பழங்களில் வைட்டமின்கள் சி மற்றும் நார்ச்சத்துக்கள் நிரம்பியிருக்கின்றன. அவை கெட்ட கொழுப்பை குறைப்பதற்கு துணை புரியும். வைட்டமின் ஏ மாம்பழத்தில் அதிகம் இருக்கிறது. கண்கள் வறட்சி அடைவதை தடுக்கும். பார்வை திறனை மேம்படுத்த உதவும். மாம்பழத்தில் நிறைந்திருக்கும் நார்ச்சத்துக்கள் செரிமானத்தை எளிமைப்படுத்துவதற்கு உதவும். மாம்பழங்களில் காணப்படும் பீட்டா கரோட்டின் ஆஸ்துமா தோன்றுவதை தவிர்க்கும். முகப்பருக்களை போக்குவதற்கும் மாம்பழத்தை பயன்படுத்தலாம். மாம்பழத்தை துண்டுகளாக்கி நறுக்கி தண்ணீர் கலந்து ஜூஸாக தயாரித்து பருகினால் உடல் குளிர்ச்சியடையும். இரத்தத்தில் சர்க்கரை அளவை வேகமாக உயர்த்தாத உணவுகளின் பட்டியலில் மாம்பழம் உள்ளது. ஆதலால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சீராக வைத்திருக்க உதவும். மாம்பழத்தில் இருக்கும் சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடல் ஆரோக்கியத்திற்கு வலு சேர்க்கும். மாம்பழங்களில் இரும்பு சத்து உள்ளது. மாதவிலக்கு நிற்கும் 50 வயது பெண்களும் கர்ப்பிணிகளும் மாம்பழங்களை சாப்பிட்டு வருவது உடல் ஆரோக்கியத்திற்கு நலம். மாம்பழங்களில் உள்ள ஒரு வகை நுட்பமான சத்துக்கள்.